ஆசனத்தை அடாவடியாக பறித்து அமர்ந்த பயணி, இலங்கை போக்குவரத்து சபை பேருந்தில் நடந்த சம்பவம் பதிவு. தலை நிமிர்த்த இயலா போதையில் போலீஸ் வண்டியை ஓட்டிச் சென்ற போலீஸ் அதிகாரி ஐயா ராசா என கதறி கும்பிட்ட காணொளி கசிவு. நடுவீதியில் விபத்தை ஏற்படுத்தி மக்களிடம் மாட்டிக்கொண்ட பரிதாபம். நாட்டிற்கு கொண்டு வரப்பட்ட 20 கோடி ரூபாய்க்கும் பெறுமதியான சட்டவிரோத பொருட்கள் அதிரடி காட்டிய சுங்கம். mahinda மகன் கைதை தொடர்ந்து இரவோடு இரவாக வெளிநாட்டிற்கு தப்பியோடிய mahindaவின் நெருங்கிய சகா. mahindaவின் மரணத்திற்கு பிறகு அவரது உடலை என்ன செய்ய வேண்டும் என அறிவித்த ராஜபக்ச பொது வெளியில் பேசுபொருளாகும் விவகாரம். anura அரசின் மீது கடும் கோபத்தில் நாமல், jositha விடுதலைக்கு பின் வெளியிட்ட அதிரடி அறிவிப்பு. விரும்பியவர்கள் வாருங்கள், அழைப்பு விடுத்துள்ள archuna எம்பி. உயிரை பணயம் வைத்து பயணம் செய்யும் பிரதேச மக்கள், தமிழர் பகுதியொன்றில் வெளியான பரபரப்பு காணொளி. வாகன இறக்குமதி தொடர்பில் அதிவிசேட வர்த்தமானியை அறிவித்தார் ஜனாதிபதி anura. யாழில் 2 லட்சத்திற்கு ஏலம் விடப்பட்ட மாம்பழம் அடுத்த வைரல் சம்பவம். யாழிலிருந்து கொழும்பு நோக்கி பயணித்த தொடரூர்ந்து தடம் புரள்வு, புதிய பாதை திருத்தப்பட்ட பின் முதல் மாதமே சம்பவம். அனுரவுக்கு எதிர்ப்பு தெரிவித்து மாசி 4ஆம் நாள் வடக்கு கிழக்கில் பாரிய போராட்டம், முழு தமிழர்களுக்கும் அழைப்பு. நீண்ட நாட்களின் பின் பொது நிகழ்வில் முகம் காட்டிய கோட்டா எங்கே தெரியுமா? மன்னாரில் வீடு ஒன்று முற்றாக தீக்கிரை, நடுத்தெருவுக்கு வந்த ஏழை குடும்பம். யாழ் மக்களுக்கு மகிழ்ச்சி தகவல், ஆரம்பமாகும் இரவு நேர தொடரூர்ந்து சேவை. மீண்டும் ஆரம்பிக்கப் போகும் இலங்கையின் உள்நாட்டு விமான சேவைகள். யாழ்ப்பாணம் சென்று கொண்டிருக்கும் வழியில் வாழைச்சேனை போலீஸ் பிரிவுக்குட்பட்ட பிரதேசத்தில் பேருந்திற்குள் நபர் ஒருவர் அடாவடியாக ஆசனத்தை பெற்று தாக்கப்பட்ட சம்பவம் ஒன்று இடம்பெற்றுள்ளது. ஏற்கனவே ஒருவர் பதிவு செய்யப்பட்ட ஆசனத்தை பதிவு செய்யப்பட்ட நபரிடமிருந்து ஆசனத்தை தர வேண்டும் என வலுக்கட்டாயத்துடன் மிரட்டி இலங்கை போக்குவரத்து சபைக்கு சொந்தமான பேருந்து நடத்துனரிடம் வாக்குவாதத்தில் ஈடுபட்டு இருக்கையில் அமர்ந்துள்ளார். பின்னர் பேருந்தில் பயணித்த பயணிகள் சிலரால் தாக்கப்பட்டு போலீசிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளார்.
விசல கிண்ட கூட நான் விசல்ல வாரேன், விசல்ல வாரேன், நான் ஏற்கனவே விசல்ல வாரேன், விசல்லாம் வாரேன். குடும்ப பிரச்சனை. நான் வவுனியா சொந்த ஊர், பிறந்த ஒப்பந்தம் வவுனியா. நீங்க trinco நான் விளங்கல. இப்ப எங்க போறீங்க?
என்னடா விடுற? எவ்வளவு நேரம் காய்ச்சி கேட்டுட்டு
இங்க பிள்ளை சீட் ஓகே, பிள்ளை நிக்கிற கூட நைட்.
වාඩි වෙලා නේ.
මාතේ අපි යන්න ඕනේ ඉක්මනින්.
එයා ගන්න ඔයා බහින්න.
ඒ
ඔයා බස්සන්න හරි.
මෙයා ගැව්වා. වාඩි වෙලා ගැව්වා. ඒ මෙයා තමයි ඉස්සෙල්ලා ගැව්වා. කොහේ කොහේ? අර මේ පුටුවට එක තියන කොළ පාට ටී-ෂර්ට් එක තියෙන්නේ. එයා බය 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 බය.
போலீஸ் கெப் வண்டியை முச்சக்கர வண்டியொன்றின் மீது மோதிவிட்டு தப்பிச் செல்ல முயன்ற குற்றத்திற்காக உப போலீஸ் பரிசோதகர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். சந்தேக நபரான உப போலீஸ் பரிசோதகர் வரக்காபொல தொலங்கமுவ பகுதியில் வைத்து கைது செய்யப்பட்டுள்ளார். கைது செய்யப்பட்ட போது சந்தேக நபர் குடிபோதையில் இருந்ததாகவும் தெரிய வந்துள்ளது. கைது செய்யப்பட்ட நபர் கேகாலை மொலகொட பகுதியைச் சேர்ந்த உப போலீஸ் பரிசோதகர் ஆவார். இவர் கேகாலை போலீஸ் தலைமையகத்தில் பணியாற்றி வருகிறார். சந்தேக நபர் கேகாலை போலீஸ் நிலையத்திலிருந்து அம்பேபுசவுக்கு அலுவலக வேலைக்காக கேகாலை போலீசுக்கு சொந்தமான கெப் வண்டியில் பயணம் செய்திருந்தார். கொழும்பு கண்டி பிரதான வீதியில் கலிகமுவ கொப்பேவல பகுதியில் இவ்வாறு பயணித்த போலீஸ் பரிசோதகர் எதிர் திசையில் வந்த முச்சக்கர வண்டியுடன் மோதியதில் இந்த விபத்து ஏற்பட்டுள்ளது. விபத்திற்கு பிறகு உப போலீஸ் பரிசோதகர் வரக்காபொல நோக்கி வண்டியை நிறுத்தாமல் ஓட்டிச் சென்றுள்ளார். விபத்தில் சிக்கிய நபரும் சம்பவ இடத்தில் இருந்த சிலரும் வரக்காபொல போலீஸ் பிரிவுக்கு உட்பட்ட தொலங்கமுவ பகுதி வரை கெப் வண்டியை துரத்தி சென்று பிடித்துள்ளனர். பின்னர் வரக்காபொல போலீசுக்கு தகவல் தெரிவித்ததை அடுத்து சம்பவ இடத்திற்கு வந்த வரக்காபொல போலீஸ் அதிகாரிகள் சம்பவத்துடன் தொடர்புடைய உப போலீஸ் பரிசோதகரை கெப் வண்டியுடன் கைது செய்தனர். கைது செய்யப்பட்ட உப போலீஸ் பரிசோதகர் பின்னர் வரக்காபொல போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரியின் அறிவுறுத்தலின் பேரில் வரக்காபொல ஆதார வைத்தியசாலையின் வைத்தியர் ஒருவரிடம் முற்படுத்தப்பட்ட போது அவர் குடிபோதையில் இருப்பது உறுதி செய்யப்பட்டது. இதனை அடுத்து சந்தேக நபரான உப போலீஸ் பரிசோதகர் வரக்காபொல போலீசாரினால் கேகாலை போலீசாரிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளார். சட்டவிரோதமான முறையில் நாட்டிற்கு கொண்டுவரப்பட்ட 2 கொள்கலன்களில் இருந்து 20 கோடி ரூபாய்க்கும் அதிக பெறுமதியான பொருட்கள் சுங்கத்தினால் பொறுப்பேற்கப்பட்டுள்ளன. பொறுப்பேற்கப்பட்ட பொருட்களில் வாசனை திரவியங்கள், பாதணிகள், சாக்லேட் வகைகள் உள்ளிட்ட பல பொருட்கள் அடங்கியுள்ளன. துபாய் மற்றும் மலேசியா ஆகிய நாடுகளிலிருந்து குறித்த கொள்கலன்கள் இறக்குமதி செய்யப்பட்டுள்ளன. நாட்டின் பல்வேறு பகுதிகளில் உள்ள முகவரிகளுக்கு குறித்த பொருட்கள் அனுப்பி வைக்கப்பட்டிருந்தன. அந்த முகவரிகள் அனைத்தும் போலியானவை என முன்னெடுக்கப்பட்ட ஆரம்ப கட்ட விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது.
முன்னாள் ஜனாதிபதி mahinda ராஜபக்சவுடன் மிகவும் நெருக்கமாக செயல்பட்ட பிரபல அரசியல்வாதியான நிமல் லான்சா நாட்டை விட்டு தப்பியோடியுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. கடந்த ஆட்சியின் போது மோசடியில் ஈடுபட்ட அரசியல்வாதிகளை குறிவைத்து சமகால anura அரசாங்கம் நடவடிக்கை எடுத்து வரும் இந்நிலையில் முன்னாள் அமைச்சரான நிமல் லான்சா திடீரென இரவோடு இரவாக நாட்டை விட்டு வெளியேறியுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. முன்னாள் அமைச்சர் anura பிரியதர்சன யாப்பா மற்றும் முன்னாள் ஜனாதிபதி mahinda ராஜபக்சவின் இரண்டாவது மகன் jositha ராஜபக்ச ஆகியோரின் கைதை தொடர்ந்து அவர் வெளிநாடு சென்றுள்ளதாக உள்ளக தகவல்கள் தெரிவிக்கின்றன. கடந்த ஆட்சி காலத்தில் நடந்த மோசடி, ஊழல், கொலை மற்றும் சொத்துக்களை அபகரித்தல் உள்ளிட்ட கடுமையான குற்றங்கள் தொடர்பான 11 வழக்குகளை தாக்கல் செய்ய தேவையான கோப்புகளை போலீசார் சட்டமா அதிபரிடம் ஒப்படைத்துள்ளனர். இந்நிலையில் நிமல் லான்சா நாட்டை விட்டு தப்பி சென்றுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த வழக்குகளில் முந்தைய அரசாங்கங்களின் மூத்த அரசியல்வாதிகள் மற்றும் அதிகாரிகள் பலர் மீது குற்றம் சாட்டப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மரணமடைந்த பின்னரும் முன்னாள் ஜனாதிபதி mahinda ராஜபக்சவின் உடல் எதிர்கால சந்ததியினருக்காக பொதுமக்கள் பார்வைக்காக பாதுகாக்கப்பட வேண்டும் என முன்னாள் பிரதி சபாநாயகர் அஜித் ராஜபக்ச தெரிவித்துள்ளார். ஊடகவியலாளர் சந்திப்பொன்றில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே இவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். அதன்போது 30 ஆண்டுகளாக உள்நாட்டு போரை முடிவுக்கு கொண்டு வந்தமைக்காக mahinda ராஜபக்ச நாட்டில் போற்றப்பட வேண்டிய நபர் என அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். எனவே அவரது மறைவுக்கு பிறகு மறைந்த சோவியத் தலைவர் விளாடிமிர் லெனின் மற்றும் வியட்நாமின் புரட்சிகர தலைவர் ஹோசிமின் போலவே mahinda ராஜபக்சவின் உடல் பொதுமக்கள் பார்வைக்காக பாதுகாக்கப்பட வேண்டும் என அஜித் ராஜபக்ச தெரிவித்துள்ளார். நானோ அல்லது எனது சகோதரர் jositha ராஜபக்சவோ தவறிழைத்துள்ளோம் என்பதை அரசாங்கம் நீதிமன்றில் நிரூபிக்க வேண்டும் என முன்னாள் ஜனாதிபதி mahinda ராஜபக்சவின் மூத்த மகனும் நாடாளுமன்ற உறுப்பினருமான நாமல் ராஜபக்ச anura அரசாங்கத்திற்கு சவால் விடுத்துள்ளார். நாடு எதிர்நோக்கும் கடும் சவால்களுக்கு தீர்வை காண்பதற்கு பதில் அரசாங்கம் தனது குடும்பத்தினை இலக்கு வைப்பதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். தற்போதைய அரசாங்கத்தின் உறுப்பினர்களும் சட்டவிரோதமான காணிகளை கொள்வனவு செய்வதில் ஈடுபட்டுள்ளனர். அவர்களுக்கு எதிராக நீதிமன்ற வழக்குகள் உள்ளன என நாமல் ராஜபக்ச தெரிவித்துள்ளார். சட்டத்தினை அனைவரும் சமனாக நடைமுறைப்படுத்த வேண்டும் என வேண்டுகோள் விடுத்த அவர் நீதிமன்ற நடவடிக்கைகளை அரசாங்கம் அரசியல் மயப்படுத்தக்கூடாது எனவும் வேண்டுகோள் விடுத்துள்ளார். நாடாளுமன்றத்தில் நான் மாத்திரம் அரசாங்கத்தை விமர்சித்து வருகிறேன். இதனால் அரசாங்கம் எங்கள் குடும்பத்தை இலக்கு வைக்கிறது, குறிப்பாக எனது சகோதரரை இலக்கு வைக்கிறது என நாமல் ராஜபக்ச தெரிவித்துள்ளார். எதிர்வரும் உள்ளூராட்சி சபை தேர்தலில் தனது கட்சியில் இணைந்து போட்டியிடுவதற்கு யாழ் மாவட்ட சுயேட்சை குழுவின் நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் archuna அழைப்பு விடுத்துள்ளார். இது தொடர்பில் தனது முகநூல் பக்கத்தில் பதிவொன்றை இட்டுள்ள அவர் தனது கட்சியில் இணைய விரும்புபவர்களுக்கு படிவம் ஒன்றையும் வெளியிட்டுள்ளார். குறித்த படிவத்தை நிரப்பி அனுப்பி வைக்குமாறு கோரிக்கை விடுத்துள்ள archuna எம்பி உள்ளூராட்சி சபை தேர்தலில் போட்டியிட விரும்பினால் தனது கட்சியில் இணைந்து போட்டியிட முடியும் என தெரிவித்துள்ளார்.
மட்டக்களப்பு மாவட்டம் கிராம் பிரதேச செயலக பிரிவில் அடைமழை மற்றும் குளங்களின் வான்கதவுகள் திறக்கப்பட்டதன் காரணமாக அப்பகுதி மக்கள் 2 வாரங்களாக அவர்களது இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் அவசர தேவைகளுக்காக உயிரை பணயம் வைத்து நகருக்கு வர வேண்டியுள்ளதாகவும் அங்கலாய்க்கின்றனர். மட்டக்களப்பு மாவட்டத்தின் கிரான் பிரதேச செயலக பிரிவில் கடந்த சில நாட்களாக அடைமழை பெய்து வந்தது. இதனால் குளங்களின் வான்கதவுகள் திறக்கப்பட்டதன் காரணமாக அப்பகுதி மக்களின் இயல்பு வாழ்க்கை 2 வாரங்களாக பாதிக்கப்பட்டுள்ளதுடன் அரசு தேவைகளுக்காக உயிரை பணயம் வைத்தே கிரான் நகருக்கு வந்து செல்கின்றனர். கடந்த 2 நாட்களுக்கு முன் 2 விவசாயிகள் நகர்ப்புறத்தில் வந்து பொருட்களை பெற்றுக்கொண்டு வீடு திரும்பும் போது காட்டு வெள்ளத்தில் அடித்து செல்லப்பட்டு உயிரிழந்துள்ளனர். இருப்பினும் அரசாங்கத்தினால் படகு பாதை சேவை முன்னெடுக்கப்பட்டு வருகின்ற போதிலும் ஆபத்தான வீதிகளில் பயணம் செய்து மிகவும் சிரமப்படுவதை தற்போதும் காணக்கூடியதாக உள்ளது. அப்பகுதியில் இராணுவத்தினர் மனிதாபிமான உதவிகளை முன்னெடுத்து வருகின்ற போதிலும் தங்களுக்கு அத்தியாவசியமான தேவைகளுக்காக மக்கள் மிகவும் ஆபத்தான பயணங்களை மேற்கொண்டு வருவதை காணக்கூடியதாக உள்ளது. இரவு வேளைகளில் தங்களுக்கு மருத்துவ தேவைகளுக்காக பயன்படுத்த எவ்வித போக்குவரத்துகளுமின்றி தாம் கஷ்டப்படுவதாகவும் காட்டு யானை அச்சுறுத்தல்களுக்கு மத்தியில் மிகவும் ஆபத்தான வாழ்க்கையை அவர்கள் தற்போது வாழ்ந்து வருவதாகவும் அப்பகுதி மக்கள் அங்கலாய்க்கின்றனர். இலங்கை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவினால் வாகன இறக்குமதி தொடர்பில் அதிவிசேட வர்த்தமானி அறிவித்தல் ஒன்று வெளியிடப்பட்டுள்ளது. நிதி திட்டமிடல் மற்றும் பொருளாதார அபிவிருத்தி அமைச்சரான ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவால் இந்த வர்த்தமானி அறிவித்தல் வெளியிடப்பட்டுள்ளது. 1969ஆம் ஆண்டின் இறக்குமதி மற்றும் ஏற்றுமதி கட்டுப்பாட்டு ஒழுங்குமுறை சட்டத்தின் கீழ் இந்த வர்த்தமானி அறிவித்தலை வெளியிட நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணத்தில் அமைந்துள்ள முருகன் ஆலயம் ஒன்றில் மாம்பழம் ஒன்று 2,46,000 ரூபாய்க்கு ஏலம் விடப்பட்டுள்ளது. அதன்படி யாழ்ப்பாணம் புத்தூர் கலைமதி ஆலடி முருகன் ஆலயத்தின் வருடாந்த திருவிழாவில் 5ஆம் நாள் மாம்பழ திருவிழாவில் ஏலம் விடப்பட்ட மாம்பழம் ஒன்று 2,46,000 ரூபாய்க்கு இவ்வாறு விற்பனையாகியுள்ளது. யாழ் காங்கேசன்துறையிலிருந்து கொழும்பு கோட்டை நோக்கி பயணித்த இன்டர்சிட்டி எக்ஸ்பிரஸ் தொடரூந்து ஓமந்தை தொடரூந்து நிலையத்திற்கு அருகில் தடம் புரண்டுள்ளது. இந்த தொடரூந்தின் ஒரு பெட்டி கடந்த ஞாயிற்றுக்கிழமை மாலை 4 மணியளவில் தடம் புரண்டுள்ளது. இருப்பினும் தொடரூந்தின் தடம் புரள்வை சரி செய்யும் பணியில் ரயில்வே திணைக்கள ஊழியர்கள் ஈடுபட்டு வருகின்றனர். மகாவவிலிருந்து காங்கேசன்துறை வரையிலான ரயில் பாதை பழுது பார்க்கப்பட்டு திறக்கப்பட்ட பின்னர் பதிவான முதல் ரயில் தடம் புரண்ட சம்பவம் இதுவாகும். இலங்கையின் 77வது சுதந்திர தினமான மாசி 4ஆம் நாளை கருப்பு நாளாக நினைவு கூர்ந்து தமிழ் மக்களின் வலிகளையும் உணர்வுகளையும் உலகுக்கு மட்டுமல்லாமல் anura அரசுக்கும் எடுத்துக் கூறுவதற்கு அணி திரளுமாறு வடக்கு கிழக்கு வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட சங்கத்தின் நிர்வாகத்தினர் அழைப்பு விடுத்துள்ளனர். இறுதி யுத்த கால பகுதியில் வடக்கு கிழக்கு மாகாணங்களில் வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டோரது உறவினர்களின் சங்க உறுப்பினர்கள் நேற்று யாழ்ப்பாண ஊடக அமையத்தில் ஊடக சந்திப்பொன்றை முன்னெடுத்திருந்தனர். இதன்போது கருத்து தெரிவிக்கையிலேயே வடக்கு கிழக்கிலிருந்து வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டோரின் உறவுகள் சங்க இணைப்பாளர் மனுவல் உதயச்சந்திரா இவ்வாறு அழைப்பு விடுத்துள்ளார்.
இந்தியாவின் குடியரசு தின சிறப்பு நிகழ்ச்சிகள் இடம்பெற்ற வேளையில் இலங்கையின் முன்னாள் ஜனாதிபதி கோட்டபாய ராஜபக்சவும் இந்நிகழ்வில் கலந்து கொண்டுள்ளார். இந்திய உயர்ஸ்தானிகர் டாக்டர் சத்யஞ்சல் பாண்டே தலைமையில் கொழும்பில் உள்ள இந்திய தூதரகத்தில் இந்திய தேசிய கொடியேற்றலுடன் நிகழ்வுகள் ஆரம்பமாகின. அத்துடன் இந்திய குடியரசு தினத்தையொட்டி இரவு விருந்துபசாரமும் இடம்பெற்றது. அந்த விருந்துபசாரத்தில் முன்னாள் ஜனாதிபதி கோட்டபாய ராஜபக்சவும் anura அரசின் அமைச்சர் நலிந்த ஜெயதிசவும் அருகருகே அமர்ந்து உரையாடிய புகைப்படங்கள் வெளியிடப்பட்டுள்ளன. மன்னார் சாந்திபுரம் பகுதியில் குடிசை வீடொன்றில் ஏற்பட்ட தீப்பரவல் காரணமாக வீடு முற்றாக எரிந்து தீக்கிரையாகியுள்ளது. மன்னார் சாந்திபுரம் சிறுவர் பூங்காவிற்கு பின்பகுதியில் உள்ள வீடே இவ்வாறு தீப்பற்றி எரிந்துள்ளது. இதனை அடுத்து அயலில் உள்ள மக்கள் விரைவாக செயற்பட்டமையினால் தீப்பரவல் அருகிலுள்ள வீடுகளுக்கும் பரவ முன்னதாக அணைக்கப்பட்டுள்ளது. அதே நேரம் மன்னார் பிரதேச சபை, மன்னார் நகர சபையின் தீயணைப்பு வாகனம் உடனடியாக சம்பவ இடத்திற்கு வருகை தந்ததுடன் முழுமையாக தீ கட்டுப்பாட்டிற்குள் கொண்டு வரப்பட்டது. குறித்த தீப்பரவல் காரணமாக எந்த ஒரு உயிர் சேதமும் ஏற்படவில்லை எனினும் வீட்டில் காணப்பட்ட உடைமைகள் அனைத்தும் தீயிலிருந்து நாசமாகியுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. கொழும்பு கோட்டை தொடருந்து நிலையத்திற்கும் காங்கேசன்துறை தொடருந்து நிலையத்திற்கும் இடையில் யாழ்ப்பாண இரவு அஞ்சல் தொடருந்து சேவையை தொடருந்து திணைக்களம் ஜனவரி 31ஆம் தேதி முதல் தொடங்க உள்ளது என தொடருந்து திணைக்கள மேலாளர் WAD Gunasinghe தெரிவித்திருந்தார். போக்குவரத்து, நெடுஞ்சாலைகள், துறைமுகங்கள் மற்றும் விமான அமைச்சரின் அறிவுறுத்தல்களின் பேரில் இந்த தொடருந்து சேவை தொடங்கப்பட உள்ளதாக அவர் ஊடகங்களுக்கு தெரிவித்திருந்தார். நாட்டில் உள்நாட்டு விமான போக்குவரத்தை மீண்டும் தொடங்குவதற்கு தேவையான ஏற்பாடுகளை செய்ய அரசாங்கம் முடிவு செய்துள்ளது. அண்மையில் பண்டாரநாயக்க சர்வதேச விமான நிலையத்தில் நடந்த சிறப்பு கலந்துரையாடலில் இந்த தீர்மானம் எடுக்கப்பட்டுள்ளது. தற்போது சுற்றுலா பயணிகளின் எண்ணிக்கை வேகமாக அதிகரித்து வருவதால் விமான நிலைய வசதிகளை முடிந்தவரை விரைவுபடுத்தவும் இந்த கலந்துரையாடலின் போது முடிவு செய்யப்பட்டது.